Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், IPL தான். எஸ், என்ன பேச போகிற? தமிழில் பார்த்துருப்பீங்களா, நிறைய பிளேயர் கிளம்பிட்டாங்கன்னு, இங்கிலாந்து பிளேயர். ரைட், அதை பற்றி கொஞ்சம் பேசலான்னு தான். ரைட், அண்ட் ஏன்னா நேஷனல் டியூட்டி இருக்கு இல்லையா, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். T20 world cup ஜூனில் தானே சார் ஸ்டார்ட் ஆகுது, இப்போ எல்லாம் கிளம்புறாங்கன்னு கேட்பீங்க. சொல்கிறேன், வரேன், எல்லாத்துக்கும் விவரம் சொல்கிறேன். ரைட், அண்ட் பிளே ஆஃப் வந்து உங்களுக்கு தெரியும், மே 21 ஃபஸ்ட்டு பிளே ஆஃப் செவ்வாய்க்கிழமை அகமதாபாத்தில் qualifier 1, May 22 Wednesday eliminator, May 24 Friday qualifier 2 சேப்பாக்கில் Triplicane, May 26 Sunday final also Chepauk, Triplicane Bells Road, yeah beach கிட்ட. அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஓகே, இப்போ என்ன ஷெடியூலிங் சொல்கிறேன், ஃபீச்சர் சொல்கிறேன்றீங்களா? இல்லை இல்லை, இந்த மேட்ச்சில் தான் பாதிக்க போகுதுங்கிற இந்த சொல்ல போகிற பிளேயர்ஸ் எல்லாம். அண்ட் T20 world cup வந்து உங்களுக்கு ஜூன் 4 தான் இங்கிலாந்து. பேசிக்கலி இங்கிலாந்து பிளேயர் தான் இப்போ உடனே போகிறாங்க. அண்ட் ஏன் மற்றவங்களாம் விளையாடலையா வேர்ல்டு கப்பும்பீங்க, அதுக்கும் வரேன் நான். T20 world cup வந்து England first match June 4 England Scotland, June 8 தான் உங்களுக்கு இங்கிலாந்து அண்ட் ஆஸ்திரேலியா. அண்ட் இதுதான் அவங்களோட ஷெடியூல் இருக்குது. இன்னும் ஒரு 20 நாள் கிட்டே இருக்குது. பட் சீக்கிரமாக ஏன் போகிறாங்கன்னா இங்கிலாந்து பாகிஸ்தான் மேட்ச் இருக்குது, 4 T20 series. ஆமாம், இது 6 மாதம் முன்னாடி ஒர்க் அவுட் பண்ணது. ஷெடியூலிங் பண்ணும்போது எப்போதுமே நமக்கு ஃபேவரபுளாக வராது. எல்லா டீமும் விளையாடக்கூடாது, யாருமே நீ வந்து IPL மட்டும் தான் விளையாடணும்னு நீங்கள் சொல்ல முடியாது. ஒவ்வொரு போர்டு ஒவ்வொரு மாதிரி டெசிஷன் எடுப்பாங்க. இப்போ ரீசெண்டாக கூட நியூசிலாந்து வந்து சி டீம் வந்து அமைச்சிது பாகிஸ்தானுக்கு. அவங்க மட்டும் ஏ டீம் அமைச்சிருந்தான்னு வச்சுங்களேன், இப்போயே நிறைய பேர் இருந்திருக்க மாட்டாங்க நம்மகிட்ட. Daryl Mitchell, Rachin Ravindra, Trent Boult, இந்த நியூசிலாந்து பிளேயர்ஸை சொல்கிறேன் நான். ஸோ இந்த வாட்டி 4 T20 இருக்குது அவங்களுக்கு. ரைட், பாதிக்கப்பட்ட பிளேயரை சொல்லு நீ முதல்ல அப்படிங்கிறீங்களா, அவங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், இருந்தாலும் சொல்கிறேன். மோயின் அலி ஃபார் சிஎஸ்கே, அலிபாய் கிளம்ப வேண்டியதான். இனிமே போலிங் போடுறதில்ல, அவர் பேட்டிங் மட்டும் தானே, அது தோனி பார்த்துப்பார். மோயின் அலி. அப்புறம் Will Jacks and Reece Topley. Yeah, Will Jacks, who's Will Jacks அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அவரை பற்றி நிறைய தெரியும்னா அந்த வீடியோ பாருங்கள். ரெண்டு பேரும் பாரு, ஆர்சிபி அத்தைக்கு மீச முளைச்சா தானே சித்தப்பா அப்படின்ற மாதிரி அவங்க ஃபஸ்ட்டு குவாலிஃபை ஆகணும். ஆமாம், அது பார்ப்போம். அதே தான் சிஎஸ்கேக்கும் அடுத்த மேட்ச் இருக்குல்ல, சிஎஸ்கே வர்சஸ் ஆர்சிபி வர சனிக்கிழமை. அதுதான் ஒரு முடிவு தெரிஞ்சிடும் உங்களுக்கு, எந்த டீம். ரெண்டும் போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை, ஏதோ ஒரு டீம் தான் குவாலிஃபை ஆகும். ஒன்று மொயின் அலி மட்டும் மிஸ் பண்ணுவாங்களா, இல்லை Will Jacks and Reece Topley miss பண்ணுவாங்களா, சனிக்கிழமை தெரிஞ்சிடும். சனிக்கிழமை ஆல்ரெடி சோஷியல் மீடியாவில் பயங்கரமாக பறந்துட்டு இருக்கு news. Dhoni Kohli last match இன்னும் ஃபேஸ் ஆஃப் சுவிட்ச் ஆஃப் அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பேசிகிட்டு இருக்காங்க. அண்ட் விராட் கோலி நேற்று கூட ஒருத்தர் போட்டார், 18ஆம் நம்பர் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. அவர் ஏன் அவர் மேலே அவ்வளோ கோவம் தெரில எனக்கு. எனிவே, இதில் 18ன்னு ஒன்று ஞாபகம் வருது. சனிக்கிழமை மேட்ச் இருக்கா சிஎஸ்கே வர்சஸ் ஆர்சிபி, 18ஆம் தேதி தான் அது. ஸோ என்ன போவீங்க? விராட் கோலி 18 இருக்கட்டும், 18 8 8 - 1 7 தோனி எப்படி? இதெல்லாம் ஒரு கண்டுபிடிப்பு. அவன் அவன் நீராவியில் கப்பல் விட்றான், நீ நீராவியில் இட்லி செஞ்சு வாய் உள்ள விட்ற ஒரு படத்தில் சொல்லுவார் ஒரு ஆக்டர், மறந்துட்டு அவர் யாருன்னு, அதுதான் ஞாபகம் வந்தது. இருக்கட்டும், ஒரு பக்கம் ஓரமாக. ரைட், ஃபேஸ் ஆஃப் அதை பற்றி நிறையா இருக்குது பேசுறதுக்கு வர தோனி பற்றிலாம், தோனி அண்ட் விராட் கோலி. ரைட், இங்கிலாந்து பாகிஸ்தான், அதனால தான் இவங்க உடனே கிளம்புறது. ஏன்னா 22ஆம் தேதி அது அவங்க ப்ராக்டிஸ் மேட்சாக வச்சிருக்காங்க, world cup preparation. It's not practice match, international is international.
ப்ரிப்பரேஷன் ஃபார் the world கப்புன்னு ரெண்டு டீமுக்குமே. 22 மே வந்து புதன்கிழமை இவங்க இதில் லீட்ஸில் நடக்க போகுது. 25 மே வந்து பர்மிங்ஹாம் அங்கே நடக்குது, இங்கிலாந்து வர்சஸ் பாகிஸ்தான் ரெண்டாவது T20. மூணாவது T20 வந்து 28 மே கார்டிஃப் அங்கே நடக்குது. நாலாவது T20 30 மே இந்த மாதம் கடைசி கெனிங்டன் ஓவல் அங்கே நடக்குது. எல்லாம் தெரிஞ்ச மாதிரி சொல்கிறேன். இந்த கிரவுண்ட்லாம் நான் போயிருக்கேன், லார்ட்ஸ் போயிருக்கேன். அதை பற்றி வீடியோ போட்டிருக்கேன், இதே சேனலுக்கு பாருங்கள். லார்ட்ஸ் கிரிக்கெட் போய் ஒரு ரவுண்ட் அடிச்சேன் நான். அங்கே ஒரு டூரே இருக்குது, லார்ட்ஸ் டூருன்னு. கபில் தேவ் பால்கனி இன்னும் கப்பு ஜெயிச்சதாகட்டும், ட்ரெஸ்ஸிங் ரூம் லாங் ரூம்னா என்ன, அண்ட் அப்போ தான் அந்த இதெல்லாம் கட்டிட்டு இருந்தாங்க, புது காமெண்ட்ரி பாக்ஸ் எல்லாம். It was a different feeling. தேடி பாருங்க, கண்டிப்பாக இருக்கும். You will like it. நான் போயிட்டு வந்தது. எனிவே அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ யார் யார் சொல்லிட்டா, மோயின் அலி அண்ட் will Jacks, அது மட்டும் இல்லை Liam Livingstone, Sam Curran, Jonny Bairstow அவங்களும் இருக்காங்க. பட் அதில் பிரச்சனை இல்லை. ஏன்னா பஞ்சாப் இதனால தான் பஞ்சாப் குவாலிஃபை ஆகல. எப்படி குவாலிஃபை ஆனால் இவங்க வந்து 3 பேர் போயிடுவாங்க, அது வேறு எதுக்கு நமக்கு தலைவலின்னு அவங்க குவாலிஃபை ஆகல. அப்படி வச்சுக்கலாமா? அப்படி இருக்கட்டும். எல்லாத்தோட பெரிய டிசப்பாயின்மெண்ட் சஞ்சு சாம்சன் தான். What a man Sanju. Jos Buttler அவங்க ஓப்பனர். அவர் மட்டும் இல்லை, KKR Phil Salt first team qualify ஆனது அவங்க தான். ஃபர்ஸ்ட் டீம் கிளம்ப போகிறது ஃபில் சால்ட் தான். ஏன்னா Phil Salt and Sunil Narine combination ரொம்ப நல்லா ஒர்க் அவுட் ஆச்சு. அவங்க ஃபர்ஸ்ட்டு குவாலிஃபை ஆனது காரணமே அந்த ரெண்டு ஓப்பனர் தான். நீங்கள் எப்போதுமே ஸ்டார்டிங்கில் போன சீசன்லாம் பார்த்துருப்பீங்க, ஒரு காலத்துலலாம் ஊத்தப்பா ஓப்பன் பண்ணுவார், நிதிஷ் ராணா இவங்களாம் ஓப்பன் பண்ணும்போது சரியாகவே செட் ஆகலை. இந்த ரெண்டு பேர் ரைட் அண்ட் லெஃப்ட் ரெண்டு பேரும் க்ளோஸ் your eyes hitting தான். ஸோ அந்த பிரேக் வேறு ஆகும் அவங்களுக்கு ஓப்பனிங் ஸ்லாட்டில். But nevertheless they are have a quality player. Shreyas Iyer ஆகட்டும், ஆண்ட்ரூ ரசல், சுனில் நாராயண். இதனால தான் சுனில் நாராயண் நான் இன்டர்நேஷனல் விளையாட மாட்டேன்ட்டார். ஸோ அவருக்கு பிரச்சனை இல்லை. சரி, ஆஸ்திரேலியன் பிளேயருக்குலாம் இல்லை பிரச்சனை இல்லை, இருக்கே நிறையா இருக்குது, ஓ இருக்கே அப்படின்ற மாதிரி ஆஸ்திரேலியன் பிளேயரு பேட் குமின்ஸ் ஆகட்டும், மிச்சல் ஸ்டார்க் ஆகட்டும், அதை பற்றி அப்புறம் வீடியோ எடுத்து வரோம், அவங்க எங்கெந்தெந்த ஸ்டேஜில் கிளம்புவாங்கன்றதை. இப்போதைக்கு தான் ஆர்சிபிக்கு 2 பிளேயர், கேகேஆருக்கு ஒரு பிளேயர், பஞ்சாபுக்கு 3 பிளேயர், ராஜஸ்தான் ராயல் ஒரு பிளேயர், சிஎஸ்கேக்கு ஒரு பிளேயர். இத்தனை பேரில் உள்ள 8 பிளேயர். அண்ட் இப்போ திடீர்னு எதாவது ரீப்ளேஸ்மெண்ட் வேணும்னா இவரும் கிளம்பிடுவார், ஜாக்னு ஒருத்தர் இருக்கார் டெல்லியில். ரைட், அது அப்புறம் பார்ப்போம். அப்டேட் பண்ணிட்டேன். இது இல்லாமல் ஏதாவது உங்களுக்கு கருத்து இருந்தால் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சு வியூ செஞ்சுக்கிட்டோம். நிறைய வீடியோ போட்டிருக்கேன், நீங்கள் பாருங்கள். ட்ராப் இன் பிக்சர் என்னன்னு வேறு போட்டிருக்கேன், இதே சேனலுக்கு பார்த்துருங்க. You have an idea. குழி நோண்டி புதைப்பாங்க, செடியை புதைச்சி பார்த்துருப்பீங்க, இது குழி நோண்டி பிச்சையை புதைப்பாங்கன்னு பாருங்கள். 30 டன் வெயிட், அந்த ஒன் இங்கே அடிச்சா 1 டன் வெயிட்ரா அப்படி இல்லை, 30 டன் வெயிட் அந்த பிச்சு வேறு இடத்துல ரெடி பண்ணி கப்பலில் வந்து இறக்குவாங்க. ஏன்னா அவங்க பொதுவாகவே ரக்பி இப்போ சாக்கர் அதுதானே ஃபேமஸ் அமெரிக்காவில். அதனால் அந்த பிச்சில் தான் இந்தியா, இதை சொல்கிறேன்னா இந்தியாவோட 6 மேட்ச் அங்கே தான் இருக்குது ஸ்டார்டிங்கில், அதுக்காக சொல்கிறேன். அதையும் பாருங்கள், you have an idea. அப்புறம் பார்த்த நன்றி. லைக், கமெண்ட், ஷேர் and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.